இன்றைக்கி நாம் WorldMovementDisordersDay, அது 29 November 2023. இந்த தினம் எதுக்காக அனுசரிக்கப்படுதுன்னாக்க, உலகத்தில் movement டிசார்டர்ஸ் அப்படின்றது வந்து நிறைய வியாதிகள், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான வியாதிகளோட பேர் தான் movement disorder மொத்தமாக சொல்கிறோம் நம்ம. இதை வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிப்போம். ஒன்று நிறைய movement, அதாவது நிறைய அசைவுகள் இருக்கக்கூடியதோ இல்லை கம்மியான அசைவுகள் இருக்கக்கூடியது, ரெண்டாக பிரிப்போங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு அசைவுகள் அந்த movement டிசார்டர்னு சொன்னோம்னாக்கா, ஒன்று கை நடுக்கம், ரெண்டாவது பார்க்கின்சன்ஸ் டிசீஸ். இது ரெண்டு பற்றி தான் எல்லாருக்குமே தெரியும். இது தவிர நிறைய வியாதிகள் இருக்குது. கை நடுக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய வகை வியாதிகள் வரலாம். அதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன நினச்சிக்கோம், கை நடுக்கம்னு சொன்னோம்னாவே அது வயசானதில் வரக்கூடிய வியாதி நினச்சி நிறைய பேர் அதை பற்றி விழிப்புணர்வே கிடையாது. அதே மாதிரி டிஸ்டோனியான்னு சொல்லுவோம். டிஸ்டோனியான்னாக்க நிறைய பேருக்கு கழுத்து இப்படி movement திரும்பி இருக்கிறதோ, இல்லை கை டைட்டாக இருக்க மாதிரி, கால் டைட்டாக இருக்க மாதிரி, எழுதும்போது இந்த கை டைட்னஸ் ஆகக்கூடியதோ, இல்லை கை நடுக்கும், அதுவும் ஒரு வகையான டிஸ்டோனிக் ட்ரமர் அப்படின்னு சொல்லுவோம். அதை தவிர மயோக்ளோனஸ். மயோக்ளோனஸ் அப்படின்னா சடனாக உட்காந்துட்ருக்கோம், ஒரு ஜெர்க்ஸ் அப்படி இந்த தூக்கி போடுதுன்னு சொல்கிறோம்ல, இந்த வகையான வியாதிகளோட கலவை தான் மயோக்ளோனஸ். அதை தவிர கொரியா அப்படின்னு சொல்லுவோம். கொரியானாக்கா எல்லாமே நினச்சிக்குவாங்க நம்ம வந்து ஒரு நாடு அப்படின்னு. அது கிடையாதுங்க. கொரியான்றது ஒரு வியாதியோட பேர். இந்த வியாதி எப்படின்னாக்கா நிறைய பேருக்கு அப்படியே இந்த டான்ஸ் ஆடுற மாதிரி கை கால் வந்து இப்படி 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 ஆடும். இந்த கை கால் வந்து தன்னை அறியாமல் தானாக அசையக்கூடியது, கண்ட்ரோல் இல்லாமல் இந்த மாதிரி அசையுங்க. இது கொரியான்னு சொல்லுவோம். அதை தவிர டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். டிக்ஸ் அப்படின்னாக்கா நிறைய குழந்தைங்கள்லையோ இல்லை சின்ன வயசில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பேசும்போது <clears throat> அப்படின்னாங்க சில பேர், அப்படின்ற மாதிரி மூக்கில் பண்ணுறதோ, இல்லை சில பேர் கை கால்லாம் தோள்பட்டை இப்படி பண்ணுறது, கழுத்து இப்படி பண்ணுறது, தானாக அது அவங்களே பண்ண மாட்டாங்க, தானாக அவங்கள அறியாமல் பண்ணக்கூடியது. இந்த வகையான வியாதிகள் வந்து டிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கோ இல்லை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வந்து உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாருக்கா இருக்குன்னாக்கா நீங்கள் இயர்லியாக கன்சல்ட் பண்ண வேண்டியது ஒரு movement disorder ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணும்போது இந்த வியாதியை கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி கரெக்டாக ட்ரீட் பண்ணலாம்.